இனிய வணக்கம் நட்புகளே. எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. இதோ உங்கள் செவிகளை நிறைக்க ஆண் மனதை அழிக்க வந்த சாபம் கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் நான்கு. ஒரு வாரம் ஆகிவிட்டது தேன்விழியை பெண் பார்த்து முடித்து. இன்னும் மூன்று வாரத்தில் நிச்சய தாம்பூலம் போடுதல், இரண்டு மாதத்தில் திருமணம், அனைத்திற்கும் தேதிகள் குறித்தாகி விட்டது. தேன்விழிக்கு அனைத்தும் மின்னல் வேகத்தில் நடப்பதாகப்பட்டது. வளர்மதிக்கு இன்னும் கூட விரைவில் அனைத்தும் நடந்துவிட்டால் நல்லது என்று இருந்தது. கிடைத்த நல்ல சம்பந்தத்தை கெட்டியாக பற்றி மகளை அதில் ஏற்றிவிட பார்க்கும் சராசரி தாயின் மனநிலை. தேன்விழி, இவ்வளவு சீக்கிரமாவாமா? ரொம்ப அவசரப்படுற மாதிரி இருக்கு. ஒரு ஆறு மாசம் போகட்டுமே, குறைஞ்சது எனக்கு புது வேலை கிடைக்கும் வரையாவது என்றாள். உடனே வளர்மதி, நீ வேற சும்மா இரு தங்கம், தங்கமா இருக்காங்க சம்மந்தியம்மா, உனக்கு நல்ல நேரம், அதான் எல்லாம் எந்த தடங்களும் இல்லாம சீக்கிரம் கூடி வருது. நானே எல்லாம் நல்லபடியா முடியணும்னு வேண்டாத சாமி இல்ல. நீ எதிர்பார்க்கும் மாதிரி உனக்கு நல்ல வேலையும் சீக்கிரமா அமையும். எதுக்கும் கவலைப்படாத, அப்பா நம்ம கூட தான் இருக்காரு, எல்லாம் அவர் பார்த்துப்பாரு என்று அவளை சரி கட்டி விட்டார். மேலும் நான்கு தினங்கள் கடந்தன. அதற்குள் நிச்சயம் இவர்கள் செலவாகவும் திருமணம் மாப்பிள்ளை வீட்டினரது என்று முடிவு செய்திருந்தனர். செலவு குறித்து முடிவு செய்த பின்தான் வளர்மதி தேன்விழியிடம் கூறினார். அனைத்தையும் மாப்பிள்ளை வீட்டினரின் தலைமீதே கட்டுவதில் தேன்விழிக்கும் விருப்பமில்லை. எனவே ஒப்புக்கொண்டாள். இன்றுதான் திருவண்ணாமலையில் நூற்றி ஐம்பது பேர் மட்டும் பங்கு கொள்ளும் அளவிலான ஒரு சிறிய ஹாலை நிச்சயத்திற்கு என்று முன்பதிவு செய்துவிட்டு வந்தார் வளர்மதி. இவர்களின் தெருவில் ஒருவர் அங்கு மேலாளராக இருக்கின்றார். அவர்தான் வளர்மதிக்கு உடனிருந்து சில தள்ளுபடிகளுடன் முடித்து கொடுத்திருந்தார். துணைக்கு காமாட்சியின் குடும்பமும் இருந்தது. பெண் பார்த்து முடித்த மறுநாளே வளர்மதி சுலோச்சனாவின் மொத்த கட்டுப்பாட்டிற்குள் சென்று விட்டிருந்தார். சுலோச்சனாவின் சர்க்கரை பேச்சுகள் அவரை அப்படி மயக்கி வைத்திருந்தது. முக்கியமாக வளர்மதி உடன் தேன்விழி இல்லாதது சுலோச்சனாவிற்கு நல்ல வசதியாகி விட்டது. வளர்மதி அவர்களுக்கு அஞ்சல் அலுவலகத்தில் எவ்வளவு பணம் உள்ளது என்பதில் ஆரம்பித்து வீட்டில் அஞ்சரை பெட்டியில் எவ்வளவு பணம் இருக்கின்றது என்பது வரை அனைத்து புள்ளி விவரமும் சுலோச்சனாவிற்கு முதல் நாளே தந்துவிட்டிருந்தார். அதன்படிதான் சுலோச்சனா அஞ்சல் அலுவலக பணத்தை மனதில் வைத்து, நிச்சயமும் நானே பண்ணிடுறானே, என்ன எல்லாரும் ஒண்ணுமில்லாத இடத்துல இருந்து நான் பொண்ணு எடுத்த மாதிரி பேசுவாங்க தான்.
அதுதான் கொஞ்சம் மனசை பிசையுது. அது மட்டுமில்ல, நாளைக்கு உங்க பொண்ணுக்கும் தான் அது கௌரவ குறைச்சல் என்றவர், பேசாம நான் பணம் கொடுத்துடுறேன் அண்ணி, அந்த பணம் வச்சு நீங்க நிச்சயம் பண்ற மாதிரி பண்ணிடுங்க என்று பெருந்தன்மையாக பேசியிருக்க உடனே வளர்மதி, ஐயோ அண்ணி, நானே இதை சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். நிச்சயம் நாங்களே பண்ணிடுறோம், கண்டிப்பா எங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே பண்ணி கொடுத்துடுறோம், நீங்க கவலைப்படாதீங்க என்று விட்டிருந்தார். தேன்விழியிடம் கூறும்போது வளர்மதி தான் தான் இந்த முடிவை எடுத்ததாக கூறியிருந்தார். இதனாலேயே தேன்விழிக்கு மாப்பிள்ளை வீட்டினர் மீது இன்று வரையிலுமே எந்த சந்தேகமும் வந்திருக்கவில்லை. அவளுக்கு திருமணத்திற்கு பிறகு வளர்மதியை உடன் வைத்துக் கொள்ள பாஸ்கர் வீட்டில் சம்மதம் கூறியதே நிம்மதியாக இருந்தது. பெண் குழந்தையை மட்டும் பெற்ற பெற்றவர்களின் இறுதி காலங்கள் பெரும்பாலும் நம் நாட்டில் கொடுமையாக அல்லவா யாருமற்று முடிகிறது. இப்படியே நாட்கள் ஓட நிச்சயத்திற்கு இன்னும் ஐந்து நாட்கள் தான் இருந்தன. அந்நிலையில் எப்பொழுதும் போல அன்று வளர்மதிக்கு அழைத்து பேசிய சுலோச்சனா அனைத்தையும் பொறுமையாக விசாரித்தபடியே தன் வேலையை காட்டியிருந்தார். வளர்மதியை நிச்சயத்தன்று மாப்பிள்ளைக்கு போட்டுக்க துணியும் நகையும் சபையில வச்சு நாங்க கொடுக்கிறோம் அண்ணே என்று அவர் வாயாலேயே சொல்ல வைத்திருந்தார். சீர்வரிசை இவ்வளவு செய் என்று அவர் கேட்கவில்லை. மாறாக நாங்கள் எவ்வளவு செய்கிறோம் என்று அவர்களாகவே கூறும் வகையில் செய்தார். தேன்விழி தன் நிச்சயதார்த்தத்திற்கு என்று இரண்டு தினங்களுக்கு மட்டும் விடுமுறை எடுத்திருந்தாள். அதற்கே மேலாளர் அந்த குதி குதித்திருந்தார். ஏமா, முகூர்த்த நாள் அதுமா லீவ் கேட்டா எப்படி, உன் வேலையை யார் பாக்குறது என்றவர், சரி உனக்கு பதிலா வேற யாரையும் உன் டியூட்டிக்கு போட பாக்குறேன், அதுக்கு பதிலா அவங்க டியூட்டியை நீ முன்னாடியே முடிச்சு கொடுத்துடு என்று இருந்தார். அதன்படி தொடர்ந்து மூன்று நாட்கள் புட்டு தூக்கமின்றி அதிக வேலை ஓவர் டியூட்டி பார்த்துவிட்டு அன்று விடுதி திரும்பிய தேன்விழி புயலில் அடிபட்டது போல இருந்தாள். இதுவரை இத்தனை மணி நேரங்கள் தொடர்ந்து அவள் வேலை பார்த்தது இல்லை. இரண்டு நாட்களுக்கே அவள் உடல் எப்பொழுதும் தாங்காது சோர்ந்து போகும். அறைக்குள் வந்து கைப்பையை வைத்தவள் குளியலறை சென்று உடல் கசகசப்பு போக குளிர்ந்த நீரில் ஒரு குளியலை போட்டு முடித்து இலகுவான இரவு உடை ஒன்றை எடுத்து அணிந்து கொண்டு வந்து படுக்கையில் அப்படியே குப்புறக்க விழுந்து தூங்க ஆரம்பித்து விட்டாள். இதற்கு மேல் ஒரு அடி கூட நான் எடுத்து வைக்க மாட்டேன் என்று விட்டிருந்தன அவள் கால்கள் இரண்டும் வலியில். அவளுக்கு பிறகு வேலை முடித்து வந்த கமலி நேரத்தை பார்த்து, ஹே தேனு, எழுந்திரடி, இதே வேலையா வச்சிருக்க, ஒழுங்கா சாப்பிட்டு வந்து படுடி, வயிறு புண்ணாயிடுண்டி என்று அவளை போட்டு உழுக்க, பிளீஸ்கா என்னை தூங்க விடுங்க, எனக்கு பசிக்கல என்றவள் அதன் பிறகு கமலியின் எந்த அழைப்பிற்கும் பதில் கூறவில்லை. நல்ல ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விட்டாள். இந்த பொண்ணு திருத்தவே முடியாது போல என்று கமலி தூங்கும் அவள் நெற்றியில் சிலுவை குறியை போட்டு, ஏசப்பா நீங்க தான் இவ உடம்ப பாத்துக்கணும் என்று விட்டு கீழே உணவு உண்ண சென்றாள். அப்பொழுது வளர்மதி சுலோச்சனாவிடம் பேசியதை தேன்விழியிடம் கூற, அலைபேசியில் அழைத்து அழைத்து பார்த்து அவள் எடுக்காததில் கமலிக்கு போட்டு அவள் நலனை விசாரித்துவிட்டு, நாங்க நாளைக்கு நகை வாங்க மெட்ராஸுக்கு வரோம் சாமி. தேனுக்கிட்ட சொல்லி முடிஞ்சா வர சொல்லி சொன்னேன்னு சொல்லு சாமி. கூட காமாட்சி அண்ணியும் அவங்க மவனும் வராங்க. என் ஃபோனுக்கு டவர் கிடைக்கலனா அவங்களுக்கு கூப்பிட சொல்லு, உடம்ப பார்த்துக்கோ சாமி என்று விட்டு வைத்து விட்டார். தேன்விழி கமலியுடன் தான் முன்பு கல்லூரியில் முதல் வருடம் படிக்கும்போது இதே விடுதியில் தங்கியிருந்தாள். அவள் மூலம்தான் இப்பொழுதிருக்கும் இந்த வேலையிலும் சேர்ந்திருந்தாள். கண்களில் பல கனவுகளை சுமந்து கொண்டு வந்த பதினேழு வயது தேன்விழியையும் கனவுகள் அனைத்தையும் தொலைத்துவிட்டு வந்து நின்ற பத்தொன்பது வயது தேன்விழியையும் கமலிக்கு நன்கு தெரியும். எத்தனையோ முறை தேன்விழியிடம், நான் பணம் கட்டுறேன், நீ படித்தேன, படிச்சு முடிச்சு கூட பணத்தை கொடுத்துடு என்று வற்புறுத்தி இருக்கின்றாள். தேன்விழிதான் ஒத்துக்கொள்ளவே இல்லை. அவள் தன் தாய் தந்தையை காப்பாற்ற மற்றவரிடம் கையேந்தியதே கடைசி. அதன் பிறகு அவளின் நண்பர்கள் அனைவருக்கும் கூட அவர்கள் கொடுத்த பணத்தை திருப்பி அனுப்பிவிட்டிருந்தாள். கமலி தேன்விழியை விட நான்கு வயது மூத்தவள். தாய் தந்தை சொந்த பந்தம் யாரும் கிடையாது. பட்டப்படிப்பு முடிக்கும் வரை சென்னையில்தான் ஒரு ஆசிரமத்தில் வளர்ந்திருந்தாள். அதன் பிறகு இந்த நிறுவனத்தில் கணக்கு பார்க்கும் வேலை கிடைக்க அங்கிருந்து வெளியேறியவள் இங்கு வந்துவிட்டாள். தனக்கென்று யாரும் இல்லை. நாளை ஏதேனும் பிரச்சனை வந்தால் என்ன செய்வது என்ற பயத்துடன் கூடிய எச்சரிக்கை உணர்வு அவளிடம் எப்பொழுதும் அதிகம் இருக்கும். அதனாலேயே யாருடனும் அதிகம் ஒட்ட மாட்டாள். ஆசிரமம் தாண்டி அவள் நெருங்கி பழகுவது தேன்விழியிடம் மட்டுமே. தேன்விழியும் கமலியிடம் மட்டுமே உரிமையாக கமலிகா கமலிகா என்று பழகுவாள். தேன்விழி அளவிற்கு ஓடி ஆடி உடல் அளவில் செய்யும் வேலை அவளுக்கு இல்லை. எனவே அவளின் காலம் இங்கேயே நிம்மதியாக ஓடிக்கொண்டு இருந்தது. காலை எழுந்த தேன்விழியிடம் கமலி விஷயத்தை கூற, என்ன நகை வாங்க போறாங்க, அதுவும் இங்க வந்து வாங்குற அளவுக்கு என்று நினைத்தவள் உடனே வளர்மதிக்கு அலைபேசியில் அழைக்க, பேருந்தில் கேட்ட பாட்டு சத்தத்திலும் மக்களின் கூச்சலிலும் வளர்மதி பேசுவது எதுவும் இவளுக்கு காதிலேயே விழவில்லை. கடை பெயரை மட்டும் எப்படியோ கேட்டுக்கொண்டவள் அன்று மாலை மூன்று மணிக்கு மேல்தான் அவளுக்கு பணி நேரம் என்பதால் முதல் ஆளாக கிளம்பி அனைவருக்கும் முன்பு டி நகர் வந்து சேர்ந்து விட்டாள். பேருந்து நிலையத்தில் வளர்மதி, காமாட்சி மற்றும் காமாட்சியின் மகன் என்று மூவரும் வந்து இறங்கியதும் தன் டிவிஎஸ் பிப்டியில் அவர்களை ஒவ்வொருவராக அமர வைத்து ஜிஆர்டி கொண்டு வந்து இறக்கினாள். செல்லும் பொழுதே வளர்மதியிடம், என்னம்மா திடீர்னு எனக்கு வாங்க போற நகையைத்தான் நாம கல்யாணத்தப்ப வாங்கிக்கலாம்னு இருந்தோமே, இப்ப என்ன திடீர்னு என்று கேட்டவள் மேலும், அது மட்டும் இல்ல, அங்கதான் விலை குறைச்சு பேசி வாங்கலாம், இங்கெல்லாம் கூலி சேதாரமே அதிகம்மா என்று கூற வளர்மதி, ஆமா தங்கம், ஆனா இங்கதான் தங்கம் நல்லா சுத்தமா இருக்குமாம், நம்ம ஊர்ல நிறைய செப்பு கலக்கிறதால தான் விலை குறைச்சு கொடுக்கறாங்களாம், நம்ம சம்மந்தி அம்மா தான் சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, நாளைக்கு சம்மந்தி அம்மா உனக்கு நிச்சயத்துக்கு நெக்லஸ் போட போறாங்களாம், அப்ப நாம எப்படி எதுவும் மாப்பிள்ளைக்கு போடாம இருக்க முடியும், சின்னதா ஒரு கை சங்கிலியாச்சும் வாங்கி அவருக்கு கட்டிடலாம்னு தான் வந்தேன்.
அப்புறம் ஏதோ கப்புள்ஸ் ரிங்காம், உனக்கும் மாப்பிள்ளைக்கும் மாப்பிள்ளைக்கு நீயும் போடணுமாம். அதுக்கும் நம்ம பக்கம் இருந்து மாப்பிள்ளைக்கு ஒரு மோதிரமும் இன்னைக்கு வாங்கிடலாம் தங்கம். அவருக்கு ஒரு ரெண்டு சவரன் போச்சுன்னா மீதில அப்படியே உனக்கு இங்கேயே தரமா புது டிசைனா பார்த்து ஒரு செட்டு தோடும் வளையலும் வாங்கிடலான்னு ஒரு எண்ணம். அவங்க தான் உனக்கு கழுத்துக்கு நெக்லஸ் போட போறாங்களே என்றவர் அவள் காதில் ரகசியமாக, கையில நகை சீட்டு பணம் மூணு லட்சத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன் தங்கம். கூட பாதுகாப்புக்கு நம்ம காமாட்சி அண்ணி தான், அவங்க மகனையும் கூட்டிட்டு வந்தாங்க என்று அவர் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே கடை வந்துவிட்டது. அங்கு பாஸ்கரிடம் தன் சுய விவரங்களை பயோடேட்டாவை கொடுத்து காமாட்சியின் மகன் பேசிக்கொண்டு இருக்க காமாட்சி சுலோச்சனாவிற்கு கூஜா தூக்கி கொண்டு இருந்தார். சுலோச்சனாவிற்கும் பெண் வீட்டு பக்கம் ஒரு அடிமை தேவைப்பட்டது. இவர்கள் வந்து சேர்ந்ததும் சுலோச்சனா, எப்படிமா இருக்க தேன்விழி என்று அவளிடம் விசாரிக்க தேன்விழி அவருக்கு பதில் கூறியபடியே அவருடன் உள்ளே நடந்தாள். முதலில் ஆண்கள் பிரிவிற்கு சென்று பாஸ்கருக்கு நகை பார்க்க ஆரம்பித்தனர். வளர்மதி ஒரு இரண்டு சவரனில் கை சங்கிலி முடிந்துவிடும் என்று நினைத்திருக்க அங்கோ ஆண்களுக்கு ஐந்து சவரனுக்கு கீழ் கை சங்கிலியே வைத்தில்லை. பாஸ்கர் போன இரண்டு நிமிடங்களிலேயே ஒரு கை சங்கிலியை எடுத்து கட்டி காட்டி, இது நல்லா இருக்குமா, எதையும் எடுத்துக்கலாம் என்றான். சுலோச்சனாவும், ஆமாண்டா உன் கைக்கு கச்சிதமா பொருந்திருக்கு என்று கூற விற்பனை பிரிவு ஆள், ஓகே சார், அப்போ இதை பில்லிங் கவுண்டர் அனுப்பிடுறோம், அடுத்து உங்களுக்கு மைனர் செயின் பாக்குறீங்களா, எடுத்து காட்டவா என்று கேட்க சுலோச்சனா, இல்ல செயின் வேண்டாம், மோதிரம் எடுத்து காட்டுங்க என்றார். அதில் வளர்மதியோ திகைத்து நின்று விட்டார். கையில் இருந்த பணம் முழுக்க தேன்விழியின் சம்பாத்தியம். இப்போதைக்கு அவள் மூக்கில் போட்டிருந்த தங்க வளைய மூக்குத்தி தவிர பொட்டு தங்கம் அவளிடம் வேறு இல்லை. காதிலும் கழுத்திலும் கவரிங் தான். வெளியில் செல்லும்போது போட்டுக்கொண்டு செல்பவள் வந்ததும் அதை விழுக்காதவாறு பத்திரமாக கழற்றி வைத்து விடுவாள். இருக்கும் பணத்தில் காதிற்கு சின்னதாக ஒரு தோடாவது வாங்க சொன்னால் கூட, இருக்கட்டுமா, அப்புறம் கல்யாணம் அப்ப பழைய டிசைன் ஆகிடும், அப்ப புதுசா வாங்கிக்கிறேன் என்பாள். அந்த எண்ணத்தில்தான் அவளுக்கு நல்லதாக வாங்க வேண்டும் என்று அவர் வந்திருந்தார். சுலோச்சனாவிடமும் இதையெல்லாம் கூறிதான் இருந்தார். ஆனால் இப்பொழுதோ மொத்தத்திலும் மாப்பிள்ளைக்கை பார்க்க என்ன செய்வது, எப்படி இதை மறுப்பது என்று கூட அவருக்கு சட்டென்று புரியவில்லை. மருந்தும் அவர் சுலோச்சனாவை தவறாக நினைக்கவில்லை, தங்களின் நிலையைத்தான் நிந்திக் கொண்டார். காமாட்சியோ இவர்கள் மீது கவனம் வைக்காது, இந்த வளரி எப்படி சத்தம் போடாம இவ்வளவு பணம் சேர்த்தான்னு தெரியலையே, ஆத்தாளும் அவளும் சரியான ஜித்துக்காரிங்க தான் என்று நினைத்தபடி கொடுத்த குளிர்பானத்தை குடித்து கொண்டிருந்தார். உடனே அங்கு நிலைமையை தன் கையில் எடுத்த தேன்விழி, சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க, முதல்ல நீங்க கையில வச்சிருக்கிற பிரேஸ்லெட்டோட எஸ்டிமேஷன் என்னன்னு சொல்லுங்க, எங்களோட பட்ஜெட்டுக்கு ஓகேவான்னு பார்க்கணும், அப்புறம் பில்லிங் அனுப்பலாம் என்றாள் விற்பனையாளரிடம். அவர், சரிங்க மேம், போயிட்டு வாங்கிட்டு வரேன் என்று விட்டு சென்றார். சுலோச்சனாவிற்கு அவள் தங்களை கலக்காது பேசியதில் வந்த கோபத்திற்கு அளவே இல்லை. தேன்விழிக்கு வாங்கும் நகைக்கு பணம் கொடுக்க போகும் தங்களிடம் அவர்கள் கேட்காது முடிவெடுத்ததில் திருப்தியின்மை. அடுத்த இரண்டு நிமிடங்களில் நகையின் எடை கூலி.
சேதாரம் போன்ற அனைத்து தகவல்களும் அடங்கிய தாளை விற்பனையாளர் தர வாங்கி பார்த்த தேன்விழி தொகை கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் என்று இருப்பதை பார்த்து, சார் ஒரு லட்சம் பட்ஜெட்ல காட்டுங்களேன் என்றாள். அவர், sorry ma'am, gents bracelet model எங்ககிட்ட ஸ்டார்டிங்கே ஃபார்ட்டி கிராம்ஸ் தான் என்று கூற தேன்விழி, அப்போ ஆர்டர் கொடுத்தா செஞ்சு தருவீங்களா என்று கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே இடை புகுந்த சுலோச்சனா, ஏமா உன் வீட்டுக்காரன் என்ன இரண்டு வயசு பையனா, ரெண்டு சவரன்ல சங்கிலி போட எந்த காலத்துல இருக்கமா நீ, இவ்வளவு பெரிய ஆம்பளைக்கு சின்ன கயிறு மாதிரியா பிரேஸ்லெட் போடுவாங்க என்றவர் பாஸ்கரிடம், ஏண்டா பாரு உன் பொண்டாட்டிய, நீ இந்த அஞ்சு பவுன் பிரேஸ்லெட் கட்டுற அளவுக்கு ஒர்த் இல்லைன்னு சொல்லாம சொல்றாப்போ என்று கூறி சிரிக்க வளர்மதிக்கு பக்கென்று இருந்தது. தேன்விழிக்கும் தான். தேன்விழி உடனே, எந்த இடத்துல ஆண்டி நான் அப்படி சொன்னேன், நீங்க தான் சம்பந்தம் இல்லாம அவரை அசிங்கப்படுத்துற மாதிரி பேசி சிரிச்சிட்டு இருக்கீங்க என்றாள் பட்டென்று. அதற்கு உடனே சுலோச்சனா தீவிரமான குரலில், என்னம்மா தேன்விழி சொல்ற, நான் என் பையனை அசிங்கப்படுத்துறேனா என்றவர், என்னடா அப்படியா என்று பாஸ்கரிடம் கரகரத்த குரலில் கேட்க உடனே பாஸ்கர், சிச்சி இல்லம்மா நீங்க வேற, எனக்கு போயிட்டு உங்களால கெடுதல் நினைக்க முடியுமா என்றவனுக்கும் தேன்விழி மீது கட்டுக்கடங்காத கோபம். பிறந்ததிலிருந்து அனைத்தையும் பெற்று ராஜபோக வாழ்வு வாழ்பவனுக்கு அவன் ஆசைப்பட்ட பொருளை அவள் நிராகரித்தது பிடிக்கவில்லை. அவனுடைய குணம் அறிந்திருந்த சுலோச்சனா சரியான நேரம் பார்த்து அதில் கல்லெறிந்திருந்தார். உலகமே அழிந்தாலும் அவனுக்கு அவன் காரியம் நடக்க வேண்டும். ஒரு லட்சத்திற்கும் இரண்டரை லட்சத்திற்கும் இடையில் இருக்கும் வித்தியாசம் அவனுக்கு பெரியதாக தெரியவில்லை. இங்கு அந்த வித்தியாசம் தேன்விழியின் ஒரு வருட உழைப்பு. சற்று சுதாரித்து கொண்ட வளர்மதி, தப்பா எடுத்துக்காதீங்க அண்ணி, சின்ன பொண்ணு ஏதோ பேசிடுச்சு என்று சுலோச்சனாவை சமாதானம் செய்ய இடையிட்ட தேன்விழி, ஏமா இப்ப நான் என்ன தப்பா பேசினேன், நாம தானே பிரேஸ்லெட்டுக்கு பணம் கொடுக்க போறோம், அப்ப நமக்கு ஏத்த மாதிரி தானே என்று விளக்கம் தர பேச உடனே நாற்காலியில் இருந்து எழுந்து கொண்ட சுலோச்சனா, டே பாஸ்கர் எழுந்துடா என்றவர் வளர்மதியிடம், நீங்க பாஸ்கருக்கு எதுவும் நகை போட வேண்டாமணி, என் மகனுக்கு நான் போட்டுக்கிறேன், நிச்சயத்துல பார்க்கலாம், இப்ப கிளம்புறோம் என்றார். அதில் தேன்விழிக்கு பயங்கர பதற்றம். தான் என்ன தவறு செய்தோம் என்று புரியவில்லை. நொடியில் தேன்விழியின் மீதான பிம்பத்தை அங்கு சுலோச்சனா மாற்றிவிட்டிருந்தார். வளர்மதிக்கோ அடுத்த வாரத்தில் நிச்சயத்தை வைத்துக்கொண்டு வந்த இந்த கருத்து வேறுபாடு பிரச்சனையில் எங்கு மகள் திருமணம் நின்றுவிடுமோ என்று பயம் பிடித்து கொண்டது. இதை இங்கேயே முடித்துவிடும் முடிவுடன், தயவு செஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்காக இருங்க அண்ணி என்றவர் தேன்விழியின் கையை பிடித்து தூரமாக அழைத்து சென்று, நீ கொஞ்சம் பொறுமையா பேசியிருக்கலாம்ல தங்கம், நல்ல சம்பந்தத்தை அவசரப்பட்டு கெடுத்துடாத, பெரியவங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படித்தான் பேசுவாங்க, அதுலயும் அவங்க நம்மளை விட வலியவங்க, அவங்களுக்கு இந்த காசெல்லாம் பெருசா தெரியல போல என்றவர் மேலும், நீ பட்டுன்னு பேசினதுக்கு மத்த இடமா இருந்தா இந்நேரம் நடைய கட்டிட்டு இருப்பாங்க என்றவர், அம்மாக்காக தயவு செஞ்சு அங்க வந்து எதுவும் பேசாம நில்லு தங்கம், கல்யாணம் எல்லாம் நின்னா அம்மா உயிரோடவே இருக்க மாட்டேன், உண்மையாத்தான் சொல்றேன் என்று பேசி அவளை கிட்டத்தட்ட மிரட்டி அழைத்து வந்தார். கடைக்காரரிடம், சார் நீங்க தம்பி ஆசைப்பட்ட இந்த கைச்சங்கிலிய ரசீது வாங்குற இடத்துக்கு அனுப்பிட்டு மோதிரம் காட்டுங்க என்றார். சுலோச்சனா, எது கண்ணி வேண்டா, எங்களுக்கு எதுவும் வருத்தமில்ல என்று கூற வளர்மதி, இருக்கட்டும் அண்ணி, தம்பி முதல் முதல்ல கேட்டது என்றிட சுலோச்சனா அப்படியே அமைதியாக இருந்துவிட்டார். மோதிரமும் ஒரு வைரக்கல் வைத்து பாஸ்கர் தேர்ந்தெடுக்க தேன்விழி அனைத்தையும் அமைதியாக கடுகடு முகத்துடன் பார்த்து கொண்டு நின்று இருந்தாள். காமாட்சியோ உள்ளுக்குள் சுலோச்சனாவிற்கு சபாஷ் போட்டு கொண்டார். வளர்மதியோ, காளியம்மா, தயவு செஞ்சு என் மவ கல்யாணத்தை எந்த தடங்களும் இல்லாம முடிச்சு கொடுத்துடு. இந்த வருஷம் திருவிழாக்கு கண்டிப்பா பூ மிதிச்சு காவடி எடுக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டே இருந்தார். வளைந்தே வாழ பழகியவருக்கு சுலோச்சனாவின் செயல்கள் பெரிதாக தெரியவில்லை. மகளின் சுயமரியாதையும் முக்கியமாகப்படவில்லை. அறியாமை சிந்திக்கவும் விடவில்லை. சிந்திக்கும் மகளை செயல்படவும் விடவில்லை. இவர்கள் அனைவரும் ஒவ்வொரு எண்ணத்தில் இருக்க சுலோச்சனாவிற்கோ இப்பொழுதுதான் மனதிற்கு நிம்மதியாக இருந்தது. நிச்சயதார்த்த செலவு, நகை வாங்குதல் என்று தேன்விழி வீட்டின் பெருமளவு சேமிப்பை கரைத்துவிட்ட நிம்மதி அது. மிச்சம் மீதி இருப்பதையும் ஜவுளி செலவு அது இது என்று எப்படியும் கரைத்து விடுவார். இனி என்ன ஆனாலும் பண செலவிற்கு பயந்தாவது தங்களுக்கு கீழ்ப்படிந்து வருவர் என்ற எண்ணம் சுலோச்சனாவிற்கு. ஏற்கனவே மகன் திருமணமான பிறகு தன் கட்டுப்பாட்டில் இருந்து விலகிவிடுவானோ என்ற பயத்தில் இருந்தவருக்கு தேன்விழி மீதான பாஸ்கரின் ஆசை பார்வையும் பாஸ்கரை விட தேன்விழி தெளிவாக இருப்பதும் அவருக்கு பிடிக்கவில்லை. இரண்டுமே அவருக்கு நாளைக்கு ஆபத்து. மகனுக்கு தேன்விழி மீது இருக்கும் மையலை குறைக்க வேண்டும். அடங்கா குதிரை தேன்விழியை தன் காலுக்கு கீழ் அடக்க வேண்டும். இந்த இரண்டு எண்ணம் தான் அவருக்கு. அதன்படிதான் பேச்சுவாக்கில் வளர்மதி இந்த பணத்தை வைத்து தேன்விழிக்கு நல்லதாக நகை வாங்க வேண்டும் என்று ஒரு நாள் சொல்லியிருக்க அதை அப்படியே மனதில் வைத்திருந்தவர் நிச்சயம் நெருங்க தன் எண்ணத்தை சாதித்து கொண்டார். அவளுக்கு என்று பெரிதாக ஒரு நகையும் சேரக்கூடாது. இறுதி வரை தன் வீட்டில் தன்னிடம்தான் அனைத்தும் இருக்க வேண்டும். மருமகள் தனக்கு கீழாகத்தான் இருக்க வேண்டும் என்ற முடிவுடன் திட்டம் போட்டு கர்வியாக அனைத்தும் செய்திருந்தார். இதை எதையும் அறியாத வளர்மதியோ தன் மகளுக்கு இவர்கள்தான் நல்ல இடம் என்று வேண்டிக் கொண்டிருந்தார். அப்பொழுது இவர்கள் உட்கார்ந்திருந்த இடத்திற்கே மேலாளர் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்திற்கு ரசீது போட்டு எடுத்து வந்திருந்தார். உடனே சுலோச்சனா, இருங்க சார், என் மருமகளுக்கு ரிங் பார்க்கணும் என்று கூற அவர், நீங்க இங்கேயே இருங்க மேடம், இங்கேயே எடுத்துட்டு வர சொல்றேன் என்றவர் அங்கிருந்த விற்பனை பிரிவு பெண்ணை அழைத்து, நீ மேடமோட ரிங் சைஸ் எடு என்றார். உடனே சுலோச்சனா தேன்விழியின் கைப்பற்றி இழுத்து தன் அருகில் இருந்த நாற்காலியில் உரிமையாக அமர வைத்துக் கொண்டவர், மோதிர விரலை காட்டுமா தேன்விழி என்றார் உற்சாகமாக. அப்பெண் வந்து அளவு எடுத்துவிட்டு செல்ல, சுலோச்சனா, நீங்களும் வந்து இந்த பக்கம் உட்காருங்க அண்ணே, மோதிரம் பார்க்கலாம் என்றவர் விற்பனை பிரிவு பெண்ணிடம், என் மருமவளுக்கு பிடிச்ச மாதிரி காட்டுமா, விலையை பத்தி எதுவும் கவலை இல்லை, சீக்கிரம் சீக்கிரம் என்றார் ஒரே ஆர்வமாக. வளர்மதிக்கு அப்பொழுதுதான் சுலோச்சனாவின் சகஜமான பேச்சில் போன உயிரை கொஞ்சமாக திருப்பி வந்தது போல இருந்தது. தேன்விழிக்கு கூட இப்பொழுது உள்ளுக்குள் குறுகுருவென்று இருந்தது. ஒருவேளை இவங்க அம்மா சொன்ன மாதிரி இன்னசென்ட்டோ, காமெடி பண்றோங்கிற பேர்ல இப்ப சும்மா சொல்லியிருப்பாங்களோ, நாம தான் ஓவரா ரியாக்ட் பண்ணி பணத்தை செலவு செஞ்சிட்டோமோ என்ற எண்ணம் ஓடியது. விற்பனை பிரிவு பெண் பாஸ்கரின் மோதிரத்திற்கு இணையாக வைர மோதிரங்களை எடுத்து வந்து முதலில் காட்ட தேன்விழிக்கு அதில் இருந்து ஒற்றைக்கல் வைத்த வைர மோதிரம் பிடித்திருந்தது.
பாஸ்கர மோதிரத்திற்கு ஜோடியாக இருப்பது போலவும் இருந்தது. அதை எடுத்து போட்டு பார்த்தாள். எப்பொழுதும் வெறுமனே இருக்கும் அவளின் கரம் இன்று அழகாக தெரிவது போல் இருந்தது. வளர்மதிக்கும் தான். சுலோச்சனாவிடம், இந்த ரிங் எப்படி இருக்காண்டி என்று கேட்டாள் தேன்விழி. சுலோச்சனா செய்த தவறை புரிய வைத்துவிடும் நோக்கில். ஆனால் சுலோச்சனாவோ, இது அந்த அளவுக்கு உனக்கு எடுப்பா இல்லையேமா, வெள்ளக்கல்லு உன் கலருக்கு ரொம்ப அடிக்குது என்றவர் பாஸ்கரிடம், நீ என்னடா நினைக்கிற என்று அவள் கையை பற்றி காட்டி கேட்க, ஏற்கனவே அவள் மீது கொஞ்சம் கடுப்பில் இருந்த பாஸ்கர் சுலோச்சனாவுடன் சேர்ந்து கொண்டு, ஆமாமா நல்லால நல்லதா வேற பாருங்க என்றான். தேன்விழி, நல்லா தானே இருக்கு, எங்க அடிக்குது என்று பார்த்து கொண்டு இருக்கும் பொழுதே சுலோச்சனா வேறு எடுத்து வர கூறினார். எப்படி இருக்கிறது என்று கேட்டு சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொண்டாள். சுலோச்சனா போல் காரியம் சாதிக்கும் திறமை தேன்விழிக்கு கொஞ்சமும் இல்லை. உடன் ஆத்திரக்காரனுக்கு புத்தி எப்பொழுதும் மட்டு என்பது போல் சுலோச்சனாவின் உத்திகளும் அவள் கண்ணுக்கு தெரியவில்லை. அதன் பிறகு சுலோச்சனாவே இரண்டு கிராமில் எந்த கல்லும் இல்லாத ஒரு மோதிரத்தை தேர்ந்தெடுத்து, இந்த மோதிரம் என் மருமக விரல்ல எவ்வளவு அழகா நளினமா இருக்கு என்று ரசீது போட அனுப்பினார். உள்ளுக்குள், பேங்க்ல வேலை செய்யற என் மவனுக்கு ஈக்குவலா இவளுக்கும் வைர மோதிரம் கேக்குதா, விளக்கு மாத்துக்கு பட்டு கொஞ்சம் கட்டுற மாதிரி என்று நினைத்து கொண்டார். இப்படியாக தங்கம் வாங்கும் வேலை முடிய அடுத்து அருகிலிருந்த போத்தீசுக்குள் நுழைந்து மீதமிருந்த பணத்தில் மாப்பிள்ளைக்கு பட்டு வேஷ்டி சட்டையும் எடுத்து வந்த வேலையை முடித்தனர். அதே நேரம் அங்கு அப்பொழுதுதான் அலுவலகத்திற்கு வந்து சேர்ந்த ஆதிமதுரன் தன் அறைக்குள் சென்று அமர்ந்து முக்கியமான மின்னஞ்சல் ஒன்றை பார்க்க ஆரம்பிக்க அவனின் அறை கதவு தட்டப்பட்டது. எஸ் கமின் என்றவன் அப்பொழுதும் தன் பார்வையை திரையிலிருந்து விலக்கவில்லை. உள்ளே வந்த நித்யா, குட் ஆஃப்டர்நூன் சார் என்றபடியே அவன் அருகே வர அவளின் குரலில் நிமிர்ந்த அதிமதுரன், குட் ஆஃப்டர்நூன் நித்யா என்றபடியே திரையில் இருந்தவற்றை சேவ் செய்தான். காலையிலேயே மகாபலிபுரம் சைட்டில் வந்திருந்த ஒரு பிரச்சனையை பார்க்க நேரடியாக அங்கு சென்று விட்டிருந்தவன் ஓரளவிற்கு அது கட்டுக்குள் வர மீதியை அஸ்வினை பார்த்து கொள்ள கூறிவிட்டு வந்திருந்தான். அப்பொழுது, இன்னைக்கு எனக்கு பர்த்டே சார் என்று நித்யா விலையுயர்ந்த சாக்லேட் பார் ஒன்றை அதிமதுரனுக்கு தர, cool, many more happy returns of the day Nithya, thank you என்று அதிமதுரன் அவள் நீட்டிய சாக்லேட்டை வாங்கி அருகில் வைத்துவிட்டு, ஓகே இன்னைக்கு உண்டான ஷெட்யூல் சொல்லுங்க என்றான் அவளின் கண்ணை பார்த்து. அதில் நித்யாவின் மனம் காற்று போன பலூனாக ஆனது. நாம் பாஸ், நீ என்னிடம் வேலை பார்க்கும் செக்ரட்டரி, அதை தவிர வேறு ஒன்றும் இடையில் இல்லை என்ற பாவனைதான் அவனின் ஒவ்வொரு செயலிலும் வெளிப்பட்டது. தன் எழில்களை அதிகரித்து காட்டும் வகையில் கருப்பு நிறத்தில் நெட்டட் பாணி புடவையில் கூந்தலை விரித்துவிட்டு உடைக்கு தோதான ஆபரணங்கள் அணிந்து அதிமதுரனுக்காக தன்னை பார்த்து பார்த்து அலங்கரித்து வந்திருந்த நித்யா இவனிடம் மானமருஷம் பார்த்தால் இனி காரியமாகாது என்று முடிவுக்கு வந்து, பர்த்டே கேர்ளோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லவே இல்லையே சார் என்றாள் தைரியத்தை வரவழைத்து கொஞ்சம் குரலில். அதில் அவ்வளவு நேரமும் அவளுக்கு பிறந்த நாள் என்று கொஞ்சம் இலகுவான முகபாவனையுடன் இருந்த அதிமதுரனின் முகம் பட்டென்று இறுகியது. What say it again என்றான். அவன் குரல் அவளை திரும்ப சொல்ல சொன்னது. ஆனால் அவன் பார்வை வாயைத் திறந்து பார் என்று நித்யாவை மிரட்டியது. அதில் எச்சில் கூட்டி விழுங்கிய நித்யா, அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் சொல்லவா சார் என்றாள் நல்ல பிள்ளையாக. ம் என்று அதிமதுரன் அதற்கு பிறகு அவளை ட்ரில் எடுக்க ஆரம்பித்தான். ஆனால் அவையெல்லாம் நித்யாவிற்கு ஒன்றும் கசக்கவில்லை. வயது கொண்டான ஹார்மோன் மாற்றங்கள் அவளின் மதியினை மழுங்க செய்து தன் சுயத்தை தொலைத்து அவன் பின்னே சுற்ற வைத்தது. இவளால் எரிச்சலில் இருந்தவனை மேலும் எரிச்சல் படுத்தும் வகையில் அவனின் வரவேற்பு பிரிவு பெண் அழைத்து, சார் அழகம்மா மேம் வந்திருக்காங்க, உங்களோட ஓய்வு அறைக்கு அழைத்து போகவா இல்லை உங்களோட அறைக்கு அழைத்து வரவா என்றாள் பணிவாக. அவள் கூறியது உறுதி செய்ய மீண்டும் ஒருமுறை அவளிடம் கேட்டான். மீண்டும் அவள் அதே கூற, ஓகே இங்கே கூட்டிட்டு வாங்க என்று விட்டு வைத்து விட்டான். அழகம்மையின் திடீர் வருகை அவனின் புருவத்தை சுருங்க செய்தது. தன்னை காண வரவே கூடாது என்று கூறியிருந்தான். அவரும் கடந்த ஐந்து வருடங்களில் ஒரு நாள் கூட வந்ததே இல்லை. ஏன் இன்று வந்திருக்கிறார் என்று நினைக்க உடனே உடலுக்கு ஏதேனும் பிரச்சனையோ என்று திடீரென்று தோன்றியது. மறுகணம் தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடி தன்னை மீறி எழுந்து வரவேற்பு பிரிவை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். ஏவி குரூப்ஸ் ஆஃப் கம்பெனிஸின் ஐந்து வருட அபார வளர்ச்சி அழகம்மையின் கண்ணில் பட்டு பெருமை கொள்ள வைத்தது. மகனின் உழைப்பு அங்கிருந்த ஒவ்வொரு கல்லிலும் தெரிந்தது. அப்படியே அனைத்தையும் பார்த்தபடி நடந்து வந்தவரை வரவேற்பறையில் இருந்த ஒரு புகைப்படமும் அதன் கீழே இருந்த பெயர் பலகையும் அடுத்த அடி எடுத்து வைக்க விடவில்லை. அவரின் கால்கள் அப்படியே வேரூன்றி நின்று போயின. அவர் தினமும் கையில் வைத்து பார்க்கும் படம்தான் இங்கு பெரிதாக சட்டமிட்டு மாட்டியிருந்தது. அதுவும் அந்த புதிதாக ஆரம்பித்திருந்த தொழில்களை இணைத்து வைக்கப்பட்ட புது பெயர் பலகையில் இருந்த வார்த்தைகள் அவரின் கண்களை கலங்க செய்தன. A V Group's warm embrace. A. Alagammai's loving arms cradle Athimadhuran's dawn. B. Velpari's visionary light illuminates Vedant's path. United in values shining like the morning sun. மேலும் குற்ற உணர்வில் விழுந்தவர் அன்னிச்சையாக நிமிர்ந்து பார்க்க அங்கு அவரை தலை முதல் பாதம் வரை ஆராய்ந்தபடியே அதிமதுரன் அதிவேகமாக நடந்து வந்து கொண்டிருந்தான். வந்தவனோ அவருக்கு உடலில் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்பதை தெரிந்து கொண்டு உடன் இருந்த வரவேற்பு பிரிவு பெண்ணிடம், நான் பாத்துக்கிறேன், நீங்க போகலாம் என்று அவளை அனுப்பிவிட்டு அழகம்மையை ஒரு பார்வை பார்த்துவிட்டு தன் அறை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அதில் அவனை தொடர்ந்து அவர் நடந்தார். நீண்ட கால இடைவெளி அவர்கள் இருவரையும் அந்நியப்படுத்தி இருந்தது. மன வருத்தங்கள் வார்த்தைகளுக்கு வேலையில்லாது செய்திருந்தது. உள்ளே சென்றவன் அங்கிருந்த சோபாவில் சென்று அமர அவன் அருகே சென்று அமர்ந்த அழகம்மை, அதிகண்ணா எப்படி பார்க்க என்றார். அதற்கு அதிமதுரன் ஒன்றும் கூறவில்லை. ஐந்து நிமிடங்கள் காத்திருந்து பார்த்தவர், அம்மா பண்ணக்கூடாத தப்ப பண்ணிட்டேன் தான் ஆதி. அதுக்கு பிராயச்சித்தமா என்ன பண்ணா நீ என்னை மன்னிச்சு ஏத்துப்ப தெரியல. தயவு செஞ்சு சொல்லு கண்ணா, அம்மா தானே என்றார் வருத்தமாக. ஒரு நிமிடம் கூட தன்னிடம் பேசாது இருக்க முடியாத மகன் கடந்த ஐந்து வருடங்களாக காக்கும் மௌனத்தை உடைக்க முடியாது. அப்பொழுதும் அவன் வாயை திறக்கவில்லை. அவனின் இறுக மூடிய கரங்களும் இமைகளின் துடிப்பும் மூக்கின் நுனிகள் விம்மி தணிவதிலும் அவனின் இறுக்கம் தெரிந்தது. மகனின் இந்நிலை பெற்றவருக்கு வலியை கொடுத்தது. அதில் அழகம்மை, மன்னிச்சிடு கண்ணா, இனி அம்மா கண்டிப்பா உன் கண்ணு முன்னாடி வந்து உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். தப்பு பண்ணது நான், ஆனா நீ ஏன் தண்டனை அனுபவிக்கணும் என்றவர் தொடர்ந்து, அம்மாவை நீ சேர்த்துக்கலைனாலும் பரவாயில்ல, உனக்குன்னு ஒரு புது குடும்பத்தை அமைச்சு கொடுக்க விடு ஆதி, வயசு முப்பதை தாண்டி போயிட்டு இருக்கு என்றவர் தன் கையில் இருந்த கைப்பையிலிருந்து ஒரு சில கவர்களை எடுத்து தன் முன்பு இருந்த மேஜையில் வைத்து, இதுல பொண்ணுங்க ஜாதகம், குடும்ப விவரம், போட்டோ எல்லாம் இருக்கு கண்ணா என்று கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே வெடுக்கென்று சோபாவிலிருந்து எழுந்து கொண்ட அதிமதுரன் வெளியே போக முற்பட உடனே அழகம்மை அவன் கையை பற்றி தடுத்து, அம்மா எல்லா இடத்தையும் நேர்ல போய் பார்த்து நல்லா விசாரிச்சுட்டு தான் எடுத்துட்டு வந்தேன், பார்த்து ஒரு முடிவுக்கு வா ஆதி என்றவர் மகனின் உடல் இறுகுவதை உணர்ந்து, இப்படியே இருந்தா பட்ட காயம் எதுவும் மாறாத அதிமா, புரிஞ்சுக்கோ என்று கூற அவனின் ஆழ்மன ரணங்கள் மீண்டும் வலிக்கத் தொடங்கின. அதில் அவரின் கையை தன் கையிலிருந்து வலுக்கட்டாயமாக பிரித்தெடுத்தவன் வேக எட்டுக்கள் வைத்து வெளியேறிவிட்டான். அனைத்தையும் மறக்கத்தான் நினைக்கிறான், ஆனால் முடியவில்லையே. மன்னிப்பு கேட்பது எவ்வளவு கடினமோ அதைவிட பல மடங்கு கடினமானது மன்னிப்பது. அழகம்மைக்கு மகனின் செயல்கள் ஒரு புறம் வருத்தமாக இருந்தது, ஒரு புறம் ஆதங்கமாக இருந்தது. ஒரே ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து பேச மாட்டேன் என்கிறானே, இதற்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா? அப்பொழுது அங்கு வந்த வரவேற்பு பிரிவு பெண், சார் உங்களை ஓய்வெடுக்கும் அறைக்கு கூட்டிட்டு போக சொன்னாங்க மேம், லஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த பிறகுதான் உங்களை ஊருக்கு கிளம்ப விடணும்னு சொன்னாங்க மேம் என்று அழைத்தாள். வெளியில் இருந்து பார்த்தால் எதிலும் குறையில்லை, ஆனால் உள்ளே அனைத்தும் ஒன்றுமே இல்லாத வெற்றிடம். என்ன வாழ்க்கை இது என்று இருந்தது அழகம்மைக்கு. அழகம்மையின் கார் கிளம்பிய பிறகுதான் அதிமதுரனின் கார் மீண்டும் அலுவலகத்தின் உள்ளே நுழைந்தது. என்ன முயன்றும் பிரஷர் குக்கர் போல் அனைத்தையும் உள்ளேயே வைத்துக் கொண்டிருந்ததில் அவன் முகம் கடுகடுவென்றுதான் இருந்தது. அப்பொழுது பார்த்து அவனின் பிரஷரை ரிலீஸ் செய்ய மீண்டும் நித்யா உள்ளே வந்தாள். வந்தவள் அவனின் நாற்காலியின் அருகே ஒட்டி நின்றபடி அவனிடம் ஃபைலை காட்ட அவளின் முந்தானை அவனை தீண்டியது. அதில் நிமிர்ந்து அவள் முகம் பார்த்தவன், குறைஞ்சது ரெண்டடி இடைவெளியில் நின்று ஃபைலை காட்டணும்னு உங்களுக்கு ட்ரைனிங் அப்போ சொல்லிக் கொடுக்கலையா நித்யா என்று கத்தியவன், மூ என்றான் கட்டளையாக. அதில் சாரி சார் சாரி, ஃபைல் காட்டும் அவசரத்துல தெரியாம என்று அப்பொழுது நகர்ந்து கொண்ட நித்யா பல இடங்களில் கதாநாயகன் கதாநாயகிகளுக்கு இடையில் நடக்கும் வேதியியல் மாற்றத்தை தங்களுக்குள் இன்று நிகழ்த்திவிடும் வேகத்தில் அடுத்ததை யோசிக்க ஆரம்பித்தாள். அதன் பலனாக பத்து நிமிடங்கள் கழித்து அவனின் மடி மீது விழுந்து வைத்தாள். அதில் அதிமதுரனின் பொறுமை மொத்தமாக எல்லையை கடந்துவிட, how dare you என்று கத்தியவன் சி என்று தன் நாற்காலியை அப்படியே பின்புறம் நகர்த்தி கொள்ள மறுகணம் நித்யா அவனின் காலுக்கு அடியில் மாறாப்பு இன்றி விழுந்து கிடந்தாள். அவள் வேண்டுமென்றே பின் குத்தாமல் வெட்டி இருந்த ஒற்றை முந்தானை தனியாக சென்று விழுந்து கிடந்தது. அதில் you should be ashamed of yourself என்றவன் மேலும், சின்ன பொண்ணு வயசு கோளாறுன்னு பார்த்தா எவ்வளவு சீப்பா கீழ்த்தரமா நடந்துக்கிற, கொஞ்சம் கூட செய்யும் தொழிலுக்கு நேர்மையால இப்படி உடம்ப காட்டினா காதல் வந்துடுமா என்றவன் மேலும், யாருனே தெரியாத ஒரு ஆம்பளைக்கு முன்னாடி இப்படிதான் உன் உடம்ப எக்ஸ்போஸ் பண்ணுவியா, வெக்கமால? உனக்கும் ரோட்ல நிற்கும் ப்ராஸ்டிடியூட்டுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்களாவது வயிற்றுக்கு பண்றாங்க, ஆனா நீ என்று கடுமையாக திட்டி நிறுத்தியவன் தன் காலுக்கு அருகே இருந்த அவளின் முந்தானையை தன் ஷூ காலால் அவள் புறம் தள்ளி விட்டுவிட்டு தன் அலைபேசியை எடுத்தவன், நீ வந்ததுல இருந்து பண்ணது எல்லாம் சிசிடிவில ரெக்கார்ட் ஆகியிருக்கு, போலீஸுக்கு ஃபார்வர்ட் பண்றேன், ஒரு நாளாச்சும் உள்ள போயிட்டு வந்தாதான் நீ என்ன பண்ணணும் உனக்கு தெரியும் என்றவன், ஹலோ அடையார் ஜேட்டு போலீஸ் ஸ்டேஷனா? நான் ஏவி குரூப்ஸ் எம்டி, இன்ஸ்பெக்டர் கிட்ட கனெக்ட் பண்ணுங்க என்றான். மறுகணம் பதறி அடித்து கொண்டு எழுந்த நித்யா, ஐயோ சாரி சார், சாரி, சத்தியமா இப்படி திரும்ப பண்ண மாட்டேன், சாரி சார், போலீஸ் எல்லாம் வேண்டாம், ரொம்ப பயமா இருக்கு, வேணாம் என்று அழத் தொடங்க தன் கையில் இருந்த அலைபேசி அணைத்த அதிமதுரன், இதுவே லாஸ்டா இருக்கட்டும், கெட் லாஸ்ட் என்று கத்த வெளியே ஓடிவிட்டாள். அவளின் தந்தையிடம் இச்செயலை சொன்னால் நிச்சயம் மனிதர் உயிரையே விட்டு விடுவார். அதனால் தான் அவளை பயமுறுத்த போலீசிற்கு அழைப்பது போல் அழைத்திருந்தான். அவன் எதிர்பார்த்தது போல் அவன் மீதான அவளுக்கான மயக்கம் துண்டை காணும் துணியை காணும் என்று பயத்தில் ஓடியும் விட்டிருந்தது. ஆனால் மயக்கம் தீர்ந்த நொடி அவன் கூறிய வார்த்தைகளின் வீரியம் அவள் மனதில் பதிந்து விட்டது. அதன் விளைவாக அவளின் மனமெங்கும் பழிவெறி ஆலமரம் போல விழுதுவிட்டு விறுவிறுவென வளர ஆரம்பித்தது. கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்து விடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டு இருக்கின்றார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.